இனிய நாமத்தில் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் உங்களையும் மகிழ்ச்சியாக்கி வழுவாதபடி உங்களை காக்கவும் தம்முடைய மாசற்ற சன்னிதானத்தில் உங்களை நிலைநிறுத்தவும் தேவன் வல்லவராயிருப்பதினால் இந்த நாளிலே உங்கள் போக்கையும் வரத்தையும் தேவன் ஆசீர்வதித்து நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு நன்மையையும் மேன்மையும் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் அங்கே பதில் கொடுக்கிற தேவன், நம்முடைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற தேவன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் தேவனை நோக்கி ஜெபிப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் இல்லாட்டா நினைப்பதற்கும் மேலாக தேவன் கிரியை செய்கிறவர் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தேவன் நம்முடைய ஜெபத்துக்கு மூன்று விதமான பதில்களை கொடுக்கிறார். ஒன்று ஆம் என்ற ஒரு பதில். நம்முடைய வாழ்க்கையில தேவன் கொடுக்கிற பதில், அதை தேவன் ஆம் என்று சொல்லுகிறதுனால்தான் நம்முடைய ஜெபத்துக்கு அடுத்த நிமிடமே, அடுத்த சில மணி நேரத்திலேயே, அடுத்த சில தினங்களிலேயே நம்முடைய ஜெபத்துக்கு தேவன் கொடுக்கிற பதிலாக ஒரு அற்புதத்தை காண்கிறோம். நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படுகிறது. ஒரு பண தேவைக்காக ஜெபித்து கொண்டிருக்கும் போதே அந்த நிமிஷத்திலேயே தேவன் அந்த பணத்தை சந்திப்பார். இல்லாட்டா சில மனுச்சியாலத்துக்குள்ள யாரோ ஒருவர் மூலமாக ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல அந்த பணம் நம்முடைய கையில வந்து கூடும். நம்முடைய வியாதிக்காக ஜெபிக்கிற போது, பிசாசின் கிரிகளை எதிர்த்து ஜெபிக்கும் போது, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு விடுதலை கிடைக்கும் போது, ஐயோ ஆண்டவர் எவ்வளவு நல்லவர், நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார் என்று சொல்லி கர்த்தரை நம்ம மகிமைப்படுத்துவோம். தேவன் நமக்கு கொடுக்கிறதான பதில்கள் அநேக முறைகளில ஆமென்றே இருக்கிறது. சில வேளையில தேவன் நமக்கு கொடுக்கிற பதில் என்ன தெரியுமா? இல்லை என்று சொல்லுவார். நம்முடைய ஜெபத்துக்கு சில வேளை நம்ம ஜெபிக்கும் போது தேவன் அது இல்லை என்று சொல்லுவார். நம்முடைய பிள்ளைகள் நம்மிடத்துல வந்து ஏதாவது கேட்கும் போது நாம் அவர்களுக்கு கொடுக்கிற பதில் என்ன? இல்லை, தர முடியாது, அதை செய்ய முடியாது, அதை வேண்டி கொடுக்க முடியாது என்று சொல்லி நம்ம சொல்லுவோம். ஏன் அதை நாம் இல்லை என்று சொல்கிறோம்? அதிகம் அவர்களுக்கு கொடுக்கிற பதில். ஏன் இல்லை என்றது காரணம், அதிகம் அவர்களுக்கான ஒரு நன்மைக்காகவே நாம் செய்கிறோம். ஐஸ்கிரீம் கேட்கும் போது கூட இல்லை என்று சொல்கிறோம். ஏனென்றால் அந்த சந்தர்ப்பத்துல, அந்த சூழ்நிலையில அது அவர்களுடைய உடலுக்கு ஒவ்வாது. அந்த சூழ்நிலையில அது அவர்களுக்கு வியாதிகளை கொண்டு வருகும், பிரச்சனையை உருவாக்கும் என்பதனால் இல்லை என்று சொல்கிறோம். சில வேளைகளில் நாமும் தேவனிடத்தில போய் பல காரியங்களை கேட்கிற போது இல்லை என்று சொல்கிறதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல், இல்லை என்றது ஒரு பதில் என்பதை நாம் அறிய முடியாமல் சில வேளையில தடுமாறி விடுகிறோம். அந்த நேரத்தில தான், ஐயோ என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கவில்லையே, ஆண்டவர் ஏற்கனவே கேட்டு நமக்கு பதில் கொடுத்து விட்டார், என்ன தெரியுமா, இல்லை என்று சொல்லிவிட்டார். ஆனா நாமோ இன்னும் பிடிவாதமாக இன்னும் நின்று கொண்டிருக்கிறோம். இல்லை இல்லை என்று திரும்பவும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் மூன்றாவது தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு பதிலை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
அதுல தேவன் நமக்கு சொல்வார், காத்திரு, பொறுத்திரு என்று சொல்லுவார். அப்போஸ்தலனாகிய பவுல் என்ற ஒரு தேவ மனுஷன், இல்லாட்டால் பரிசுத்தவானாய் இருந்த தேவனுடைய தாசனாய் இருந்தவர் ஒரு முறை தேவனிடத்திலே போய் ஜெபிக்கிறார். 3 முறை ஜெபிக்கிறார். அந்த 3 முறையை நான் நினைக்கிறேன், அவருடைய வாழ்க்கையில அவர் உபவாசம் பண்ணி ஜெபித்திருக்கலாம், ரா முழுவதும் கண் விழித்து ஜெபித்திருக்கலாம், நாள் கணக்கில் ஜெபித்திருக்கலாம், ஒரு வாரம் போயிருந்து ஜெபித்திருக்கலாம். 3 முறை தேவனிடத்துல தன்னுடைய பலவீனத்தை மாற்றும்படிக்கு ஜெபிக்கிறார். பவுலப்போஸ்தலனுக்கு ஒரு குறிப்பிட்ட வியாதி இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனை, சரீர பிரகாரமான சில போராட்டங்கள் இருந்திருக்கலாம். அதனாலே பவுலப்போஸ்தலன் தன்னுடைய தேவனிடத்தில் போய் கேட்கிறான், ஆண்டவரே, இந்த பலவீனம் என்னை குட்டும் சாத்தானை போல இருந்து கொண்டிருக்கிறது, இந்த பலவீனம் ஒரு முள்ளை போல நெருக்கி கொண்டிருக்கிறது, நான் ஊழியம் செய்ய முடியாதபடிக்கு, இன்னும் பல தேசங்களுக்குள்ளே போக முடியாதபடிக்கு என் சரீரத்திலே ஏற்படுகிற வியாதிகள் ஆண்டவரை தடையாயிருக்கிறது. நாம் பிரசங்கிக்கிற போது மக்கள் பார்த்து மற்றவர்கள் எல்லாம் குணமாக்குறான், ஏன் தனக்கு வியாதி சுகமடையவில்லை என்று கேட்டு ஏளனமாய் பேசுகிறார்கள். ஆண்டவரே, இந்த பலவீனத்தை மாற்றும் என்று ஜெபித்த போது ஆண்டவர் கொடுத்த பதில் என்ன தெரியுமா? வாசிக்கலாம். 2 கொரிந்தியர் புஸ்தகம் 12வது அதிகாரம் 9வது வசனம். ஆண்டவர் அவனை பார்த்து, என் கிருபை உனக்கு போதும், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று சொல்லுகிறார். இதனால இந்த பதில் அவருக்கு கிடைத்த ஒரு பெரிய ஸ்லாக்கியமாய் அடைந்தார். அதனாலதான் பவுல் சொல்லுகிறார், என் பலவீனங்களை குறித்து நான் மேன்மை பாராட்டுகிறேன். ஏன் தெரியுமா? நான் பலமுள்ளவனாய் இருந்த போது செய்த ஊழியத்தை பார்க்கிலும் பலவீனத்திலே இருக்கும் போது நான் செய்கிற ஊழியம் அதிகமாய் இருக்கிறது. நான் பலவீனத்திலே இருந்து செய்த பிரசங்க, பலமுள்ள காலத்திலே, வாலிப காலத்திலே செய்த பிரசங்கத்தை விட என் பலவீனத்தோடு நான் செய்கிற பிரசங்கம் பவர்ஃபுல்லாக வல்லமையாக இருக்கிறது என்பதை அவர் அறிகிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு சில வேளைகளிலே நம்முடைய பலவீனங்களை நினைச்சு ஐயோ இது மாற வேணும் மாற வேணும் என்று நினைக்கிறோம். என் பிரச்சனை மாற வேண்டும், என் கஷ்டம் மாற வேண்டும் என்று நினைக்கிறோம். இல்லை, அந்த கஷ்டத்தை நடுவிலும் கடவுளுடைய கிருபை பலம் எவ்வளவு மேன்மையாயிருக்கிறது என்பதை புரிய முடியுமா? நம்முடைய வியாதியின் நேரத்திலே அவர் கொடுக்கிற பலம் எவ்வளவு மேன்மை என்பதை எங்களால் உணர முடியுமா? அதனாலதான் நாம் ஆண்டவரிடத்துல ஜெபிக்க வேண்டும். சில வேளை இந்த பிரச்சனை மாறவில்லை, அந்த கஷ்டம் தீரவில்லை, அந்த வியாதி மாறவில்லை என்றால் ஆண்டவரிடத்தில் சொல்லணும், ஆண்டவரே, இதை சந்திப்பதற்கான கிருபை எனக்கு தாரும், இதை தாண்டி செல்வதற்கான கிருபை எனக்கு தாரும் என்று கேளுங்கள். உங்கள் பலவீனத்தில் அவருடைய பலமும் உள்ள கிருபை உங்களை தாங்கும், பலப்படுத்தும். ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே, அந்த கிருபை எனக்கு தாரும் என்று கேளுங்கள். எங்களை நேசிக்கிற தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீ கொடுக்கிற பதிலாக ஆண்டவரே ஆம் என்று சொல்லுகிறேன், சில நேரம் இல்லை என்று சொல்கிறேன். ஆனாலும் அந்த சூழ்நிலை தடுமாறும் போது ஆண்டவரே உம்முடைய கிருபை பெரியதாக இருக்கிறது என்பதை நாங்கள் புரிகிறோம். உம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு சந்திக்கிற சவால்களை கடந்து செல்ல, அந்த சவால்களை சந்திக்க கூடிய மன பலன், தைரிய பலன், சரீர பலனை கர்த்தர் கொடுப்பீரார். பலவீனத்திலே பலன் கொடுத்து தாங்கி பலப்படுத்தி ஆசீர்வதிப்பீரார். உம்முடைய பிள்ளைகளை ஸ்திரப்படுத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். உங்கள் பலவீனத்திலே பலன் பூரணமாய் விளங்கும். தேவன் தாங்குவார். God bless you.